சம்சாரம் அது மின்சாரம் கோதாவரிய யாரும் அவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியாது. விசுவோட பெரும்பாலான திரைப்படங்கள்ல ஹீரோ ஹீரோயின் அம்மாவா நடிச்சு புகழ் பெற்றவங்க தான் கமலா காமேஷ். ஏவிஎம் தயாரிப்புல விசுவோட கதை வசனம் இயக்கத்துல வெளியான சம்சாரம் அது மின்சாரம் படத்துல கோதாவரியா எல்லாரோட மனசுலையும் நின்றிருப்பாங்க கமலா காமேஷ். விசுவுக்கு நல்ல மனைவியா எதுவும் பேசாத அமைதியான சாந்தமான சற்றே சோகம் கலந்த குடும்ப பாங்கான கதாபாத்திரத்துல நடிக்க கமலா காமேஷை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்ற வகையில பல கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருப்பாங்க. சென்னையில பிறந்து வளர்ந்த கமலா காமேஷ் தென்னிந்திய மொழி படங்கள்ல எல்லாத்துலயுமே சுமார் 480க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. எனினும் அவங்களுக்கு புகழ் வாங்கி கொடுத்த படங்கள் அப்படின்னாலே அது சம்சாரம் அது மின்சாரம், அலைகள் ஓய்வதில்லை போன்ற படங்கள் தான். அப்போதுள்ள முன்னணி இயக்குனர்கள் எல்லாருமே படங்கள்ல கமலா காமேஷ் இல்லாத படங்களே கிடையாது அப்படின்ற அளவுக்கு படு பிஸியா நடிச்சிருந்தாங்க. படங்கள்ல ஒரு சில காட்சிகள் வந்தாலும் எல்லாத்துலயுமே மனசுல நிக்கிற அளவுக்கு தன்னுடைய நடிப்பு முத்திரைய பதிச்சிருப்பாங்க கமலா காமேஷ். தற்பொழுது சென்னையில தன்னோட மகள் கூட வசிச்சுட்டு வராங்க. இவங்களோட மகள் வேற யாரும் கிடையாது, நடிகையும் தொகுப்பாளினியுமான உமா ரியாஸ் தான் இவங்களுடைய மகள். சினிமால பார்ப்பதுக்கு ரொம்பவே ஒல்லியான உடல்வாகு கொண்ட நடித்திருக்கும் கமலா காமேஷுக்கு தற்பொழுது 71 வயசு ஆகுது. அப்போ படங்கள்ல பார்த்தது காட்டிலும் இப்போ ரொம்பவே உற்சாகமா பேசுறாங்க. மேலும் உடலும் சற்று எடை கூடி நல்ல ஆரோக்கியத்தோட இருக்காங்க. ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போயிருக்க கமலா காமேஷுக்கு சம்சாரம் அது மின்சாரம் படத்துல நடிக்கும் பொழுது 38 வயசு ஆச்சாம். ஆனா தன்னுடைய சமமான வயதுல இருந்த ரகுவரனுக்கு அதுல அம்மாவா நடிச்சிருப்பாங்க. தற்பொழுது பிக் பாஸ் போன்ற ரியாலிட்டி ஷோக்கள்லையும் பங்கு பெற கூப்பிட்டா போக தயாரா இருக்கிறதா பேட்டி ஒண்ணுத்துலயும் சொல்லியிருக்காங்க கமலா காமேஷ் அவர்கள். சரி, இவங்களை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.